Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC group எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய இந்தியன் பாலிட்டி கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நியூ சிலபஸ் படி எடுக்கப்பட்ட டாபிக் தான். இதில் ஸ்பெசிஃபிக்காக நீதித்துறை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். நம்ம சேனலே பாலிட்டி கொஸ்டின்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு கவர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 இல்லைன்னா 3 வீடியோலேயே உங்களுக்கு பாலிட்டி ஃபுல்லாக முடிஞ்சிடும். நீங்கள் இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் TNPSC previous கொஸ்டின்ஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் போய் நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவின் மிக உயர்ந்த மற்றும் இறுதியான நீதித்துறை. ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். உச்ச நீதிமன்றம். இறுதியான நீதித்துறைன்னு வந்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். டேஷுக்கு இடையே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு செயல்முறையை நீதிமன்ற அமைப்பு வழங்குகிறது. மேற்கண்ட அனைத்துமே இதுக்கு சரி. யாருக்கு இடையில பிரச்சனை வந்தாலும் அதுக்கு மெயினாக வந்து நீதிமன்ற அமைப்பு தான் நீதி வழங்கும். குடிமக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இரண்டு மாநில அரசாங்கங்கள் இல்லைனா குடிமக்கள் மற்றும் அரசாங்கம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தீர்வு காண்பதற்கு யார் வேணாலும் நீதிமன்றத்தை அணுகலாம். ஸோ மேற்கண்ட அனைத்துமே இங்கே ஆன்சர். இந்த கூற்று படித்து பாருங்கள். வழக்குகளை தரம் பிரித்து அதன் தன்மைகளுக்கு ஏற்ப அமர்வுகளை தலைமை நீதிபதி தீர்மானிக்கின்றார். காரணம், இது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி உச்சநீதிமன்றத்தின் விதி 145 1966 படி அவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரமாகும். கூற்று சரி, காரணமும் சரி. இதில் மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது தலைமை நீதிபதி. தலைமை நீதிபதி என்ன தீர்மானிக்கின்றார்? வழக்குகளை தரம் பிரித்து அதன் தன்மைகளுக்கு ஏற்ப அமர்வுகளை தீர்மானிக்கிறார். இது எந்த சட்டப்படி? உச்சநீதிமன்றத்தின் சட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா 145, விதி 145, இயர் பார்த்தீங்கன்னா 1966. இதன்படி அவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரம். இப்படி கேட்கலாம். எந்த அதிகாரம்னு தனியாக கேட்கலாம், இல்லைன்னா இந்த இயர் அதிகாரம் கொடுத்து இவரோட ரோல் என்னன்னு கேட்கலாம். கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது?
இது முதன்மை அதிகார வரம்பு. ரெண்டு ஸ்டேட்டுக்குள்ளே ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு ஸ்டேட்டுக்குள்ளே ப்ராப்ளத்தை தீர்க்கிறதுக்கு வழிவகை செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த வரம்புக்கு பேர் முதன்மை அதிகார வரம்பு. பின்வரும் எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளது? இதை வந்து அடிக்கடி நம்ம பார்த்துருப்போம். பஞ்சாப், ஹரியானா மற்றும் சண்டிகர் இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளது. பொதுநல வழக்கு முறை இந்தியாவில் டேஷால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம். யார் வேணாலும் பொதுநல வழக்கு போடலாம், சரிங்களா? அது மாதிரி ஒரு கான்செப்டை யார் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா உச்சநீதிமன்றம். இந்தியாவில் உச்சநிலையில் உள்ள நீதிமன்றங்கள் எத்தனை? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு உச்சநீதிமன்றம் தான் உண்டு, சரிங்களா? உயர்நீதிமன்றங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்குது, அதெல்லாம் ஓகே. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உச்சநிலையில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் ஒன்றே ஒன்று தான். உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் புதுதில்லி. நியூ டெல்லியில் தான் உச்சநீதிமன்றம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒன்றே ஒன்று தான் இந்தியாவுக்கு இருக்குது உச்சநீதிமன்றம், அது இருக்கக்கூடிய இடம் புதுதில்லி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கான்செப்ட் தெரிஞ்சுக்காங்க, உயர்நீதிமன்றமும் டெல்லியில் இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துக்கும் தனியாக, இப்போ யூனியன் பிரதேசத்துக்குலாம் தனியாக இருக்காது, காமனாக சேர்ந்து சேர்ந்து இருக்கும். இப்போ தமிழ்நாடு புதுச்சேரினா காமனாக இருக்குல்லையே, அது போல இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நியூ டெல்லிக்கு மட்டும் தனியாக வந்து உயர்நீதிமன்றம் உண்டு. இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. எஃப்ஐஆர் என்பது முதல் தகவல் அறிக்கை. எஃப்ஐஆர்னா முதல் தகவல் அறிக்கை, the first option. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. அமர்வு நீதிமன்றங்கள். குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு பேர் என்னன்னா அமர்வு நீதிமன்றங்கள். டேஷ் நீதிமன்றம் இந்தியாவின் பழமையான நீதிமன்றம் ஆகும். இது கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில்.
கல்கத்தா நீதிமன்றம் தான் பழமையான நீதிமன்றம். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் டேஷ் மற்றும் டேஷுடன் இந்திய நீதித்துறையை நிறுவினர். சுதந்திரம் மற்றும் நடுநிலைத்தன்மை. ஈவன் இவங்களுக்கு பவர் இருந்தால் கூட, ஆனால் அவங்க எப்படி நிறுவனாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரமாகவும் இருக்கணும், நடுநிலைத்தன்மையாகவும் இருக்கணும். அது போல தான் இவங்க வந்து நிறுவிருக்காங்க. புகழ்பெற்ற பிரெஞ்சு தத்துவ ஞானியான டேஷ் ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்தார். மாண்டெஸ்கியூ. டேஷ் பணம், சொத்து, சமூகம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளுகிறது. இந்த சட்டம் பேர் உரிமையியல் சட்டம். சொத்துல உரிமை கேட்கறது, பணத்துக்கு உரிமை, சமூகம் தொடர்பானது ஏதாவது உரிமை கேட்கறது எல்லாமே உரிமையியல் சட்டத்துக்கு கீழே வருது. பழங்காலத்தில் பெரும்பாலான அரசர்களின் நீதிமன்றங்கள் டேஷ் நீதியை வழங்கின. தர்மத்தின்படி. இது மேட்ச் பண்ணுங்க. இதற்கான விடை இதுதான். ஆனால் உச்ச நீதிமன்றம் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம். அதாவது ப்ராப்ளம் வந்து எங்கேயுமே தீர்க்கப்படலை, இவங்க வந்து ஒவ்வொரு நீதிமன்றங்களில், மாவட்ட நீதிமன்றங்களில் இதெல்லாம் வந்து தீர்க்கப்படலைன்னா கரெக்டாக லாஸ்ட்டாக எங்கே போகும்? அந்த கேஸ் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போகும். ஸோ இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தான். உயர் நீதிமன்றம் மாநிலத்தின் உயர்ந்த நீதிமன்றம். இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட், மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் சொல்கிறோம் இல்லையா, அந்தந்த ஸ்டேட்டுக்கு அது வந்து உங்களுக்கு வந்து உயர் நீதிமன்றம். அது போல் ஜென்ரலாக ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடியது. லோக் அதாலத். லோக் அதாலத் அப்படின்னா விரைவான நீதினு அர்த்தம். சர் எலிஜா இம்ஃபே முதல் தலைமை நீதிபதி. ஸ்மிருதி சமூக கடமைகள்.
இது படித்து பாருங்கள். மெக்காலே பிரபுவால் ஒரு சட்ட ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. இது இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்தியது. இதில் எது சரி? ரெண்டுமே சரி. இப்படியும் கேட்கலாம். இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்தியவர் யாருன்னு கேட்கலாம், மெக்காலே பிரபு. பின்வரும் கூற்றை ஆராய்க. படிச்சு பாருங்கள், கீழே போய் ஆப்ஷன் பார்த்துக்கலாம். இது எல்லாமே சரியான கூற்று தான், அதனால் படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்காங்க. தண்டனை சட்டம் 1860, கல்கத்தா உயர்நீதிமன்றம் 1862. ஏன்னா இது ஃபேமஸ் உயர்நீதிமன்றம், பழமையானதுன்னு பார்த்தோம். அந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1862. 1935 இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றத்தை உருவாக்கியது, அதுவும் பார்த்துக்காங்க. இந்திய உச்சநீதிமன்றம் பற்றிய பின்வரும் எந்த கூற்று சரியானது அல்ல? படிச்சு பாருங்க. இதில் எது சரியானது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூற்று தான் சரியானது அல்ல. ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு நீதிமன்றத்திற்கு வழக்குகளை உச்சநீதிமன்றத்தால் மாற்ற முடியாது. இவங்க மாற்ற முடியும், மாற்ற முடியாதுங்கிறது கிடையாது, இவங்களால் மாற்ற முடியும். இதுதான் தவறான கூற்று. இது வந்து கூற்று காரணம் ரெண்டுமே சரின்னு கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. கூற்று வந்து உச்சநீதிமன்றம் ஒரு ஆவண நீதிமன்றம் ஆகும். காரணம், இது நீதிமன்ற நடவடிக்கைகளின் பதிவுகளை பராமரிக்கிறது மற்றும் அதன் முடிவுகள் கீழ் நீதிமன்றங்களை கட்டுப்படுத்தும். இப்போ தான் ஃபஸ்ட்டே பார்த்தோம், அது எதை வேணாலும் கட்டுப்படுத்தும். ஏன்னா ஹையஸ்ட் பவர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த நீதிமன்றத்தோட இப்போ ஏதாவது ஒரு வழக்கு நடந்து இவங்களுக்கு வந்து சரியான தீர்ப்பு கொடுக்க முடியலை அப்படின்னு ஏதாவது ஒரு ஹைகோர்ட்டில் பிரச்சனை ஆச்சுன்னா கூட அதை கேட்குற ரைட்ஸும் யாருக்கு இருக்குன்னா இவங்களுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு இருக்குது. ஸோ எல்லா நீதிமன்றங்களையுமே இது வந்து கட்டுப்படுத்தும். அப்போ இது சரி. எந்த கூற்று இல்லை கூற்றுகள் சரியானவை?
இது எல்லாமே சரியான கூற்று தான். மாவட்ட நீதிபதிகளின் நீதிமன்றம் ஒரு மாவட்டத்தின் மிக உயர்ந்த சிவில் நீதிமன்றம் ஆகும். கரெக்டு. இது நிர்வாக மற்றும் நீதித்துறை ஆகிய இரண்டையும் கொண்டுள்ளது. மாவட்ட நீதிபதி நீதிமன்றம் மாவட்ட தலைமையகத்தில் உள்ளது. எல்லாமே கரெக்டு தான். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்ற முதல் இந்தியர் யார்? முத்துசுவாமி ஐயர். நீதிமன்றங்கள் திட்டம் டேஷாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 2005. கூற்று: நடமாடும் நீதிமன்றங்கள் கிராமப்புற மக்களுக்கு இடர்களை தீர்க்கும். காரணம், இது கிராமப்புற மக்களிடையே நீதி அமைப்பு பற்றி அதிக விழிப்புணர்வு உருவாக்கி அவர்களது செலவை குறைத்து அவர்களின் வாழிடங்களிலேயே நீதியை வழங்க வகை செய்கிறது நடமாடும் நீதிமன்றங்கள். இது கூற்றும் சரி, காரணமும் சரி. டேஷ் என்பவரால் அமைக்கப்பட்ட சட்ட ஆணையம் இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்துகிறது. இப்போ தான் பார்த்தோம், மெக்காலே பிரபு. டேஷாம் ஆண்டு உரிமையியல் நடைமுறை சட்டம் உருவாக்கப்பட்டது. 1859 உரிமையியல் நடைமுறை சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்திய தண்டனை சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1860. அப்படியே ஆர்டராவது பார்த்துக்கோங்க. உரிமையியல் நடைமுறை சட்டம் 59, தண்டனை சட்டம் 60. குற்றவியல் நடைமுறை சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1861. அப்போ ஃபஸ்ட்டு வந்து உரிமை, அடுத்து தண்டனை, அடுத்து குற்றவியல் நடைமுறை சட்டம். கூட்டாட்சி நீதிமன்றங்களை எந்த ஆண்டு உருவாக்கியது? அதுவும் இப்போ பார்த்தோம் ப்ரீவியஸ் இதில் 1935. விரைவு நீதிமன்றங்கள் 2000ஆம் ஆண்டில் தோற்றுவிக்கப்பட்டன. காரணம், நீதிமன்றங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் கீழ் நீதிமன்ற வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கத்திற்காக தோற்றுவிக்கப்பட்டன.
கூற்று சரி, காரணம் சரி. எந்த நீதிமன்றங்கள் நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கிறது? வருவாய் நீதிமன்றங்கள். நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகள் வருவாய் நீதிமன்றங்கள் விசாரிக்கிறது. கிராம அளவில் உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை எந்த நீதிமன்றங்கள் கையாளுகிறது? பஞ்சாயத்து நீதிமன்றங்கள். கிராம அளவில் வந்துட்டாலே பஞ்சாயத்து நீதிமன்றங்கள் தான். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் சட்டப்பிரிவு டேஷின் படி உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை வழங்குகின்றது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆன்சர் கரெக்டாக கெஸ் பண்ணுங்கள். சட்டப்பிரிவு 32 படி தான் உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை வழங்குகின்றது. அதே போல் சட்டப்பிரிவு டேஷின் படி உயர்நீதிமன்றம், ஃபஸ்ட்டு பார்த்தது உச்சநீதிமன்றம் 32. உயர்நீதிமன்றம் எப்படி நீதி பேராணைகளை வழங்குகின்றது, எந்த சட்டப்பிரிவின் படி? இதுவும் முக்கியம். 226. சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன எங்கு நிறுவப்பட்டன? அலகாபாத்தில் நிறுவப்பட்டன. இதுவும் முக்கியமான கொஸ்டின். இந்திய உச்சநீதிமன்றம் 1950 டேஷாம் நாள் தொடங்கப்பட்டது. இயரும் ஞாபகம் வச்சுக்காங்க, அந்த டேவும் ஞாபகம் வச்சுக்கணும். இயர் 1950, டே கெஸ் பண்ணுங்கள். ஜனவரி 28 தொடங்கப்பட்டது. எந்த உயர் நீதிமன்றம் நாட்டின் மிகப்பெரிய நீதிமன்றம்? அலகாபாத் நீதிமன்றம் மிகப்பெரிய நீதிமன்றம். நாட்டின் உச்ச நீதிமன்றமான இந்திய உச்ச நீதிமன்றத்தை உள்ளடக்கிய டேஷ் நீதிபதிகள் தற்போது உள்ளனர்.
34 நீதிபதிகள். இந்திய அரசியலமைப்பின்படி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் டேஷ் வயதில் ஓய்வு பெற வேண்டும். 65 வயசு. இந்தியாவின் உயர் நீதிமன்ற முதல் பெண் நீதிபதி யார்? நீதிபதி அண்ணா சாண்டி. தமிழகத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? பத்மினி ஜேசுதுரை. ஒரு மாநிலத்தின் மாவட்ட நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பது, நியமனம் செய்வது, பதவி உயர்வு செய்யப்படுவது போன்ற விவகாரங்கள் அந்த மாநில உயர்நீதிமன்றத்தை கலந்தாலோசித்து டேஷால் நியமனம் செய்யப்படுகின்றனர். சிம்பிளாக ஒரு மாநிலத்தோட மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார்? ஆளுநர். மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் ஆளுநர். உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி உட்பட இந்திய அரசின் சார்பில் முன்மொழியப்பட்டு டேஷால் நியமனம் செய்யப்படுகின்றனர். ஸோ உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுகின்றார். கூற்று: தேசிய சட்ட சேவைகள் அதிகாரம் NALSA இது 1987ஆம் ஆண்டு சட்ட சேவைகள் அதிகார சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. காரணம், இது சமுதாயத்தின் நலிந்த பிரிவினருக்கு இலவச சட்ட உதவிகள் வழங்குவதோடு பிரச்சனைகளுக்கு இணக்கமான தீர்வுக்கான லோக் அதாலத்தை ஏற்பாடு செய்கிறது. கூற்று சரி, காரணம் சரி. சட்டப்பிரிவுகள் டேஷ் அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பினை வகுத்து கூறுகிறது. எது வரைக்கும் எது வரையில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் இந்திய உச்சநீதிமன்றத்தோட அமைப்பு அதோட அதிகார வரம்பெல்லாம் வகுத்து கூறுகிறது. இது ரொம்ப முக்கியம், இதையும் பார்த்துக்காங்க.
124லேருந்து 147 வரையில் இருக்கக்கூடிய அந்த அரசமைப்பு சட்டப்பிரிவுகள் தான் இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பினை வகுத்து கூறுகிறது. Okay, thank you for வாட்சிங்.